வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவை பார்ப்பதற்கு முன் உங்கள் அனைவரிடமும் ஒரு முக்கியமான கேள்வி. ஆம், உங்களுக்கு வேலை வேண்டுமா? அதுவும் வீட்டிலிருந்தே வேலை செய்ய ஒரு அருமையான வாய்ப்பு கிடைத்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? ஒரு நிமிடம் யோசியுங்கள். இன்றைய காலகட்டத்தில் ஆன்லைன் மூலம் பல வேலைவாய்ப்புகள் கொட்டி கிடக்கின்றன. ஆனால் அதே சமயம் அந்த ஆன்லைன் உலகத்தில் பல மோசடி கும்பல்களும் மறைந்திருந்து நமக்கு வலையை விரிக்க காத்திருக்கிறார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. அப்படி ஒரு மோசடியில் சிக்கி புதுச்சேரியைச் சேர்ந்த ஒரு இளைஞர் எப்படி தன் பணத்தை இழந்தார், பின்னர் புதுச்சேரி காவல்துறை எப்படி அந்த சைபர் குற்றவாளிகளை பிடித்து சுமார் இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை முடக்கியது என்பதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம் புதுச்சேரி இளைஞர் ஒருவருக்கு வீட்டிலிருந்தே வேலை என்ற பெயரில் ஒரு கவர்ச்சிகரமான விளம்பரம் வந்துள்ளது. இந்த மோசடி கும்பல் பதினோரு மாதங்கள் தொடர்ந்து வேலை செய்தால் உங்கள் வங்கிக் கணக்கில் ஏழு லட்சம் ரூபாய் சம்பளமாக போடப்படும் என்று ஆசை வார்த்தை கூறியுள்ளது. இதை நம்பிய அந்த இளைஞர் ஆர்வத்துடன் வேலை செய்ய ஆரம்பித்துள்ளார். ஆனால் சில நாட்கள் சென்ற பிறகு எதிர்பாராத ஒரு திருப்பம். ஆம், நீங்கள் வேலை செய்யும் பொழுது தவறு செய்துவிட்டீர்கள் என்றும் அதனால் டெல்லி காவல்துறை உங்கள் மீது வழக்கு பதிவு செய்துள்ளது என்றும் கூறி போலி எஃப்ஐஆர் நகல் ஒன்றையும் அந்த இளைஞருக்கு அனுப்பியுள்ளனர். இதை பார்த்து பயந்து போன அந்த இளைஞர் வழக்கில் இருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள மோசடி கும்பல் கேட்ட நாலு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை உடனே அவர்களது வங்கி கணக்கிற்கு டிரான்ஸ்ஃபர் செய்துள்ளார். ஆனால் பணத்தை பெற்ற பிறகும் அந்த மோசடி கும்பல் இளைஞரை விடுவதாக இல்லை. மேலும் பணம் கேட்டு தொடர்ந்து தொந்தரவு செய்துள்ளனர். வேறு வழியில்லாமல் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த அந்த இளைஞர் துணிச்சலாக புதுச்சேரி காவல்துறையிடம் சென்று புகார் அளித்தார். புகாரை பெற்ற புதுச்சேரி காவல்துறை CYBER CRIME பிரிவின் உதவியுடன் முழுமையான விசாரணையை தொடங்கினார்கள். தொடர் விசாரணைக்கு பிறகு இந்த மோசடி கும்பல் மும்பை மற்றும் ராஜஸ்தானை மையமாக கொண்டு செயல்பட்டு வருவது என்பதை கண்டுபிடித்தார்கள். கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் புதுச்சேரி காவல்துறையினர் மும்பைக்கு சென்று இந்த மோசடி கும்பலைச் சேர்ந்த நான்கு பேரையும் அதிரடியாக கைது செய்துள்ளனர்.
கைது செய்யப்பட்டவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது, இந்த மோசடி கும்பல் கொள்ளையடித்த பணத்தில் அடிக்கடி துபாய்க்கு சுற்றுலா சென்று ஆடம்பர வாழ்க்கையும் குடியும் கும்மாளமுமாக இருந்துள்ளனர். துபாய் பயணங்களின் மூலம் சர்வதேச சைபர் குற்றவாளிகளுடன் இவர்களுக்கு தொடர்பு ஏற்பட்டிருக்கலாம் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மிக முக்கியமாக இந்த கும்பல் கொள்ளையடித்த சொத்துக்களின் மதிப்பு சுமார் இருநூறு கோடி ரூபாய்க்கும் மேல் இருக்கும் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தற்போது இந்த குற்றவாளிகளின் சொத்துக்களை முடக்குவதற்கு அரசு தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதன் மதிப்பு இருநூறு கோடி ரூபாய்க்கு மேல் இருக்கும் என்பதால் மத்திய அரசின் CYBER CRIME வாலண்டியராக இந்த வழக்கிற்குள் உள்ளே வந்துள்ளது. நண்பர்களே, இந்த சம்பவம் நமக்கு ஒரு மிகப்பெரிய பாடம். ஆன்லைனில் வரும் எந்த ஒரு வேலைவாய்ப்பையும் கண்மூடித்தனமாக நம்பிவிடாதீர்கள். குறிப்பாக குறைந்த உழைப்பில் அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று வரும் விளம்பரங்கள் குறித்து மிகவும் உஷாராக இருங்கள். அடையாளம் தெரியாத நபர்களிடமிருந்து வரும் மெயில்கள், மெசேஜ்கள், இணைப்புகள் ஆகியவற்றை திறக்க வேண்டாம். டெலிட் செய்து விடுங்கள். உங்கள் தனிப்பட்ட தகவல்களையோ அல்லது வங்கி கணக்கு விவரங்களையோ யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். யாரேனும் பணம் கேட்டு மிரட்டினாலோ அல்லது ஏதேனும் மோசடியில் ஈடுபட்டாலோ உடனே அருகில் உள்ள காவல் நிலையத்திலோ அல்லது CYBER CRIME பிரிவிலோ புகார் அளியுங்கள். சைபர் குற்றவாளிகள் எங்கு மறைந்திருந்தாலும் அவர்களை கண்டுபிடித்து சட்டத்தின் முன்னிறுத்தும் திறன் நம் காவல்துறைக்கு உள்ளது என்பதை மறந்துவிடக்கூடாது. அதற்கு இந்த சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டு. நம் பணத்தையும் பாதுகாப்பையும் உறுதி செய்வது நம் கையில்தான் உள்ளது. விழிப்புடன் இருப்போம், பாதுகா பாதுகாப்பாக இருப்போம். கடைசியில் அந்த பாண்டிச்சேரி இளைஞருக்கு அந்த பணத்தை பாண்டிச்சேரி POLICE காவல்துறையினர் அவர்களிடமிருந்து மீட்டு கொடுத்தார்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் லைக் செய்யுங்கள், பகிருங்கள். மேலும் இதுபோன்ற விழிப்புணர்வு தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.